நம்ம Super Singer Senior season 11 பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு வாரமும் இளையராஜாவுடைய பாடல்களை எடுத்து அதை அற்புதமாக பாடி அத்தனது மட்டும் இல்லாமல் இப்போ அவரையே நேரில் போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான போட்டியாளர் தான் ஏழை சரண்ராஜா. அவர் இந்த வாரம் பக்தி பாடல்களில் ஜாம்பவானான வீரமணி ராஜு, மகாராஜன், மகாலிங்கம் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துகிட்ட பக்தி திருவிழா ரவுண்ட்ல சிவப்பு சேலையில காட்சி தருவான்ற ஒரு கருமாரி அம்மனுடைய பாடலை எடுத்து அதை ரொம்பவே பக்தி மயமா மனமுருக வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு.
அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திரிசூலியம்மா.
இந்த பாடலை அவர் பாடிட்டு இருக்கும் போதே அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்தோடைய பக்தி பரவசமா பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா வீரமணி ராஜு மற்றும் மகாலிங்கம் அவர்கள் சொல்லும் போது இந்த பக்தி பாடலை கேட்கும் போது ரொம்பவே வித்தியாசமா இருந்தது, அது உங்களுடைய குரலை கேட்கும் போது அது ரொம்பவே தெய்வீகமா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய மிஸ்கின், அனுராதா ஸ்ரீராம் மற்றும் விஜய் யேசுதாஸ் அவர்கள் சொல்லும் போது நீங்க இசையை முறைப்படி கத்துக்கலன்னு சொல்றதே நம்ப முடியல, உங்களுடைய குரல் ரொம்பவே அற்புதமா வசீகரமா இருந்தது. அதுவும் இந்த பக்தி பாடலை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மனுடைய அருள் உங்களுக்கு முழுக்க முழுக்க கிடைக்கிற அளவுக்கு ஜஸ்டிஃபை பண்ற அளவுக்கு ரொம்ப சூப்பரா பாடியிருந்தீங்கன்னு சொல்லி நம்ம சரண்ராஜா அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.